வணக்கங்க. அக்கா வீட்டுக்கு வந்திருக்கேன். என்னென்ன செடி வச்சிருக்காங்கன்னு வாங்க பார்க்கலாம். கீழே வெத்தலை கொடி வச்சிருக்காங்க. இங்க பாருங்க, கீழே இருந்து நிறைய வந்துருக்கு பாருங்க. கொய்யா மரத்துல அங்கங்க படர்ந்துருக்குங்க அந்த வெத்தலை நிறைய இருக்கு வெத்தலை. இங்க பாருங்க, அங்கெல்லாம் இருக்கு பாருங்க. இந்த பாருங்க வெத்தலை எவ்வளவு பிடிச்சிருக்கு பாருங்க. இது கற்பூரவள்ளி வெத்தலைங்க. இது வந்து சளிக்கு போட்டு குடிக்கலாம். சளி சலதோஷம்லாம் பிடிச்சிருந்துன்னா ஒரு வெத்தலை, ரெண்டு கற்பூரவள்ளி இலை, துளசி, மிளகு, மஞ்சள்தூள், உப்பு போட்டு நல்லா கொதிக்க விட்டு வடிகட்டி குடிச்சோம்னா சளியெல்லாம் சரியாயிடுங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் குடித்தாலே சளி சரியாக போயிடும். பிள்ளைங்களுக்கு அஞ்சு வயசு ஆறு வயசு பிள்ளைங்க பசங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம், சளிக்கெல்லாம் சரியாயிடுங்க. வாங்க இங்கே கொய்யா மரத்தை பார்க்கலாம். இங்கே பாருங்க, கொய்யா மரத்தில் குருவி ஒன்று கூடு கட்டியிருக்கு பாருங்க. இந்த கொய்யா பழம் கூட இருக்கு பாருங்க, மேலே பழுத்து இருக்கு, இல்லை பிஞ்சிட்டு இருக்கு. அங்கே ஒரு பழம் இருக்கு பாருங்க. அது ரொம்ப உயரத்துல இருக்கு, பறிக்க முடியாது. இருக்காங்க. இன்னும் ரெண்டு பறிக்காம இருக்கு பாருங்க, நிறைய வச்சுருக்கு பாருங்க. இங்கதான் ஒரு செடி தொட்டியில தான் வச்சிருக்காங்க. அது நல்லா பம்பெல்லாம் எப்படி வந்திருக்கு பாருங்க, அழகா. ரோஸ் ஒன்று இருக்கா? வாங்க வீட்டுக்கு பின்புறம் போய் அங்க என்னென்ன செடி வச்சிருக்காங்கன்னு பார்த்துட்டு வரலாம் வாங்க. இங்க கொல்லை பக்கம் காய்ச்ச பலாப்பழம் ஒண்ணு பறிச்சு வச்சிருக்காங்க, எவ்வளவு பெருசு இருக்கு பாருங்க. வாங்க போய் அங்க பார்க்கலாம், கொல்லை பக்கம் பார்க்கலாம். வாங்க. வரட்டு வரட்டும். இந்த வெள்ளைங்க இந்த பேரு தோட்டா பேரு அக்கா வீட்டுல வளர்க்குறாங்க. டேய் பிள்ளை, ரொட்டி வாங்கி வச்சிருக்கேன் பிரம்ம போடுற எனக்கு. கொல்லை பக்கம் வந்துட்டாங்க. இங்க பாருங்க, ஒரு டெல்லி கனகாம்பரம் செடி இங்க இருக்கு. தானா அதை முளைச்சு வந்துருக்கு. இதெல்லாம் பப்பாளி எல்லாம் முளைச்சு வந்துருக்கு பாருங்க. அதெல்லாம் வைக்கவே இல்லை, தானாதான் முளைச்சிருக்குங்க இதெல்லாம். இங்கேயும் ஒரு டெல்லி கனகாம்பரம் செடி இருக்கு பாருங்க. காலையெல்லாம் பறிச்சாங்களா, பூவெல்லாம் பறிச்சுட்டாங்க. கருவேப்பிலை கன்று பாருங்க. இங்கே ஒரு முருங்கை கன்று இருக்குங்க.
இங்க கொசு நிறைய இருக்கு. மிளகா கன்று வச்சுருக்காங்க பாருங்க. மிளகா காய்ச்சிருக்கு. பறிக்காம விட்டுருக்காங்க, அப்படியே படுத்து போயிடுச்சு. அங்கெல்லாம் பாருங்க கனகாம்பரம் நிறையா செடியெல்லாம் வச்சிருக்காங்க பாருங்க. இங்க செம்பருத்தி செடி, இங்க ஒரு துளசி செடி ஒன்று இருக்கு. இங்க ஒரு சுண்டக்காய் செடி ஒன்று வச்சிருக்காங்க. வாழை அங்க செவ்வாழை வச்சிருக்காங்க. அங்க தார் போட்டுருக்கு பாருங்க. இது பாருங்க ஒரு தார் இருக்கு. இது மிளகா கண்ணு தாங்க. இதை பாருங்க மிளகா காய்ச்சிருக்கு பாருங்க. எல்லாம் பறிக்காம வச்சிருக்காங்க. அப்புறமா பறிச்சுக்கலாங்க, பார்த்துட்டு வந்துட்டு அப்புறம் பறிச்சுக்கலாம். இந்த பாருங்க இங்க ஒரு முருங்கை கண்ணு பாருங்க. கருவேப்பிலை கண்ணு மரம் நிறைய இருக்குங்க. கண்ணு நிறைய வச்சிருக்காங்க. இதை பாருங்க அங்க இருக்கு, இங்க இருக்கு. பாருங்க பலாக்காய் காய்ச்சிருக்கு பாருங்க. இதுல இருந்தா ஒரு காய் பறிச்சு வச்சிருக்காங்க. ஒரு மூணு காய் இருக்கு, மேல ஒரு காய் இருக்கு பாருங்க. நல்ல பெரிய காயா இருக்கு பாருங்க. மேல சின்னதா இருக்கு, கீழே பெரிய காயா இருக்கு பாருங்க. இங்க ஒரு வா என்ன ஊரு பாம்பா. அங்க இது நெல்லிக்காய், அரை நெல்லிக்காய் செடி வச்சிருக்காங்க. அங்க ஒரு கொய்யா மரம் இருக்கு. இங்க ஒரு அரை நெல்லிக்காய் செடி வச்சிருக்காங்க பாருங்க. பாதி அவங்க வச்சது பாதி தானாவே முளைச்சு வந்திருக்குங்க. ஒரு தென்னை மரம் வச்சிருக்காங்க பாருங்க. தென்னை மரம் அஞ்சாறு மரம் இருக்குங்க. காயெல்லாம் பறிச்சுக்குவாங்க. அங்க பாருங்க உயரமா எவ்வளவு உயரமா இருக்கு பாருங்க மரம் பாருங்க. இங்க ஒரு மரம் இப்ப வச்ச மரங்க, இன்னும் இது காய்க்கல. இந்த உயரமான மரம் எல்லாம் காய் காய்க்கும், பறிச்சுக்குவாங்க. இது வந்து அவரைக்காய் போட்டுட்டு இருக்காங்க. காய் இன்னும் இப்பதான் போட்டுட்டு இருக்காங்க போல.
ம். ஏன் இங்கே இதுல தண்ணி தண்ணி வரல. ஏன்னா இந்த தண்ணி வாய்க்கால தண்ணி விட்டாங்கன்னா இங்கே கேணியில தண்ணி வந்துடுங்க. அப்போல்லாம் நாங்கள் இங்கே தாங்க புழங்குவோம். தண்ணியெல்லாம் இறைச்சி ஜாமான் விளக்கறதுலேருந்து எல்லாம் செடிக்கெல்லாம் தண்ணியெல்லாம் பிடிச்சி ஊற்றுவோம். இந்த கேணியிலேருந்து தான் இறைச்சி அவ்வளோ தண்ணி இருக்குங்க. இறைச்சி எல்லா செடிக்கும் ஊற்றுவோம், சாமான் விளக்குவோம். இங்கே ஒரு பலா மரம் இருக்குங்க. காயெல்லாம் பறிச்சுட்டாங்க போல இருக்கு. இங்கே ஒரு பலா மரம், ஒரு மாமரம் இருக்குங்க. உருண்டை காயாக காய்க்குது இந்த மரம். இது வந்து சேப்பங்கிழங்கு, கருணைக்கிழங்கு ரெண்டு போட்டு வச்சுருக்காங்க. கருவேப்பிலை கன்று பாருங்க, அங்கங்கே நிறைய முளைச்சி வந்துருக்கு. எல்லா இடத்துலையும் நிறையா இருக்கு. கருவேப்பிலையே வாங்க வேண்டியதில்லை, கொல்லை ஃபுல்லாக கருவேப்பிலையாக தான் இருக்குங்க. இங்கே அங்கே வாழை போட்டுருக்காங்க, இங்கேயும் எல்லாம் வச்சுருக்காங்க. பப்பாளி மரம் காயெல்லாம் பறிச்சு சின்ன சின்னதாக இருக்கு. இது கருவேப்பிலை மரம், அது சீத்தா மரம், சீத்தாப்பழம். இதெல்லாம் வாழை இந்த பக்கம் வச்சிருக்காங்க. அது தார் போடலாங்க. அப்புறம் வச்சிருக்காங்க கற்பூரவள்ளி, ரஸ்தாளி இந்த மாதிரி வச்சிருக்காங்க. மாங்காய் அணில் கடிச்சு போட்டிருக்கு பாருங்க. இது மேல அங்க உயரத்துல இருந்திருக்கும் போல் இருக்குங்க, கடிச்சு கீழே போட்டு வச்சிருக்கு.
சுண்டைக்காய் செடி வச்சுருக்காங்க பாருங்க, இப்பதான் காய் வச்சிருக்கு. இந்த முருங்கை மரம் இருக்கு பாருங்க, காயெல்லாம் அங்கே காய்ச்சிருக்குங்க. நீட்ட முருங்கைக்காய் எவ்வளோ உயரத்துல எவ்வளோ பூ வச்சு எப்படி காய்ச்சிருக்கு பாருங்க. இந்த முருங்கை பூ கீரையெல்லாம் சாப்பிட்டா அவ்வளவு நல்லதுங்க. பிளட் எல்லாம் ஊறும், உடம்புக்கு இரும்பு சத்து தேவை. வாரத்தில் ஒரு நாள் செஞ்சு சாப்பிட்டா நல்லதுங்க. அங்கே பாருங்க, மஞ்சள் கனகாம்பரம் வச்சுருக்காங்க, பூச்சிருக்கு நிறையா மஞ்சள் கனகாம்பரம். அவங்க யாரும் வைக்க மாட்டாங்க, அப்படியே செடியிலே இருக்கு. அப்புறமா பறிச்சுக்குவோம் அதை. இது மணத்தக்காளி கீரைங்க. இங்கேயும் ஒரு மிளகா கன்று வச்சுருக்காங்க, காய்ச்சிருக்கு. இங்கே பொன்னாங்கண்ணி கீரை பாருங்க, ஒன்றே ஒன்று தான் வச்சுட்டாங்க, எவ்வளோ வந்துருக்கு பாருங்க. பட்டர்பிளை பறக்கு. இப்போ சீசனுங்க, எங்கே பார்த்தாலும் இந்த பட்டாம்பூச்சி நிறையா இருக்குங்க. அழகா இருக்கு பாருங்க குட்டி குட்டியா. நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போதுல இந்த பட்டாம்பூச்சியெல்லாம் அவ்வளோ பிடிக்குங்க. பிடிச்சி விட்டுருவோம். கொஞ்ச நேரம் கையில் வச்சுட்டு பா அழகா இருக்கும் பார்க்க, அப்புறம் விட்டுட்டு பறக்க விட்டுருவோம். சரிங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டாங்க.